TNPSC குரூப் ஃபோர் தேர்வுக்கு மறு தேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு தேர்வர்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு வந்தாங்க. இந்த நிலையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆளுநரிடம் இரநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து மனு வந்து அளிச்சிருக்காங்க மறுதேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு. அது இல்லாமல் இப்போது ரீசெண்டாக ஜனாதிபதியிடமும் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட டிஎன்பிஎஸ்சி தேர்வர்கள் வந்து மறுதேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு மனு வந்து அளிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்புக்கான தகவலை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துற Whatsapp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கை கிளிக் பண்ணி நமது அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காமல் வந்து இணைங்க. மேலும் இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலில் TNPSC, TRB, டெட், டிஎன்யூஎஸ்ஆர்பி உள்ளிட்ட போட்டித் தேர்வுகளில் ப்ரீவியஸ் இயர் கேட்ட கொஷின்ஸ்க்கான ஆன்சர்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் வீடியோவாக பதிவேற்ற பதிவேற்றம் செஞ்சுட்டு வரோம். அதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி இங்கே வந்து பாருங்கள். மேலும் நம்மளோட யூடியூப் சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் TNPSC குரூப் ஃபோர் தேர்வுக்கு மறுதேர்வு நடத்தணும்னு சொல்லிட்டு இரநூறுக்கும் மேற்பட்ட தேர்வர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஜனாதிபதியிடம் வந்து வந்து மனு அனுப்பிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அவங்க குறிப்பிட்டிருக்கிற சில முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சி இந்த எக்ஸாமினேஷனில் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனில் கேட்கப்பட்டிருந்த கேள்விகளுக்கான தரம் வந்து எஸ்எல்சி தரத்தில் இல்லை, பிஹெச்டி தரத்தில் இருந்தது. அதே மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பழைய புத்தகத்திலிருந்து கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. சமச்சீர் பாட புத்தகத்திலிருந்து கேள்விகள் கேட்கப்படலை. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டில் வந்த புக்கில் இருந்துலாம் வந்து கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா சமச்சீர் பாட புத்தகத்திலேருந்து கேள்விகள் வந்து கேட்கப்படலை. அதே மாதிரி தவறான கேள்விகள் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட கேள்விகள் இருந்ததாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பு குறைபாடு இருந்ததாக வந்து தெரிவிச்சிருக்காங்க. பாதுகாப்பு குறைபாடுன்னும் போது அந்த கொஷின் பேப்பர்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேர்வர்கள் எழுதின அந்த ஆன்சர் ஷீட், ஓஎம்ஆர் ஷீட்ஸ் வந்து ப்ராப்பரான முறையில் வந்து எடுத்துகிட்டு போகாது உள்ளிட்ட அம்சங்களை வந்து பாதுகாப்பு குறைபாடாக வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகளுக்கு ரூம் அலாட்மெண்ட் பண்ணது வந்து சரியில்லை. அதுக்கப்புறம் தேர்வு எழுதுறதுக்கான அவங்களுக்கு வந்து டைம் வந்து கரெக்டான டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணல, அதிகமான கூடுதல் நேரம் வந்து கொடுக்கலன்னு சொல்லிட்டு சில முக்கிய கோரிக்கைகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன அதில் குறிப்பிட்டிருக்கிற முக்கிய அம்சம் வந்து பார்த்திங்கன்னா மனுவில் இந்த தேர்வுக்கான முடிவுகளை அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளியிடுறதா இருக்காங்க. அந்த தேர்வு முடிவுகளை TNPSC குரூப் ஃபோர் தேர்வு முடிவுகளை நிறுத்தி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நிறுத்தி வச்சுட்டு மறுதேர்வு TNPSC குரூப் ஃபோருக்கு வந்து நடத்தணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ஜனாதிபதி அவர்களிடம் அளிச்சிருக்கிற மனுவில் அவங்க கொடுத்து குறிப்பிட்டிருக்கிற முக்கியமான விஷயங்கள். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வுக்கு மறுதேர்வு நடக்குமா இல்லை காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கப்புறம் தான் வந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் this video.